வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம இப்ப வந்து முப்பது நாட்களும் முப்பது வகையான ரசம் தயாரிப்பது எப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு தேவையான ரசப்பொடி தயாரிக்கிறது எப்படின்னு இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அவசர காலகட்டத்துக்கு நம்ம வந்து அவசர அவசரமா ரசம் வைப்போம். அப்ப ரசத்துக்கு தேவையான பொருட்களை நம்ம வந்து எடுத்து அரைச்சு வைக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கும். அதனால நம்ம வந்து கணவன் மனைவி இரண்டு பேரும் வேலைக்கு போறவங்களும் இருக்காங்க. வீட்டுல இருந்தாலும் நம்ம வந்து கணவன் குழந்தைகளை எப்படி பார்த்தாலும் எட்டு மணிக்குள்ள நம்ம வேலைக்கு அனுப்பி ஆகணும். அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ரசப்பொடி தயாரிச்சு வச்சிட்டோம்னா நம்ம விரைவில் அதை விரைவில் ரசம் வச்சு முடிச்சிடலாம். வாங்க இப்ப ரசப்பொடிக்கு தேவையான பொருட்களை நம்ம பார்க்கலாம். எல்லாரும் கிராம் கணக்குல தான் உங்களுக்கு அளவு சொல்லியிருப்பாங்க. நம்ம மொத்த பொருளா வாங்கி வைக்கும்போது அதுல கிராம் அளவு எடுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நான் டம்ளர் அளவு வச்சிருக்கேன். இது வந்து அளவு பாத்தீங்கன்னா ஒரு நூறு மில்லி டம்ளர், சரிங்களா? இந்த நூறு மில்லி டம்ளர்ல நம்ம எத்தனை எத்தனை எவ்வளோ அளவு போட்டா ரசப்பொடிக்கு சரியா இருக்கும்னு பார்க்கலாம். ரசம் ரசப்பொடிக்கு மொத்தமா எட்டு பொருட்கள் தேவை. இதுல கொத்தமல்லி விதை நாலு பங்கு, கொத்தமல்லி விதை நாலு பங்கு, ஜீரகம் மூணு பங்கு, மிளகு ஒரு பங்கு, கடலைப்பருப்பு ஒரு பங்கு, உளுந்தம் பருப்பு ஒரு பங்கு, வெந்தயம் அரை பங்கு, மிளகாய் நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம். இவ்வளோ பொருட்களும் நம்ம ரசப்பொடிக்கு தேவையான அளவு. வாங்க இப்ப ரசப்பொடி வறுத்தெடுக்கிறது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த ரசப்பொடியில ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வறுபடும். அதனால ஒவ்வொரு பொருளையும் நம்ம தனித்தனியா முதல்ல இந்த கொத்தமல்லி விதை தனியா, இதை முத நாலு பங்கு, சூடாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த கொத்தமல்லி விதை லேசா கலர் மாறுற அளவுக்கு வறுத்தா போகும் போதும். இல்லைன்னா அது வாசம் வரும் லேசா. இப்படி வெடிக்கிற சத்தம் கேட்குது பாருங்க, அந்த சத்தம் கேட்டாலும் வறு வறுபடுவதற்கு தயாராயிருச்சு அப்படின்னு அர்த்தம். கொத்தமல்லி விதை வறுத்தா நல்லா வாசம் வருது உங்களுக்கு. இதை நம்ம கருகாம பார்த்து கரெக்டான பதத்துல எடுத்துக்கலாம். கொத்தமல்லி விதை வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து வேற பாத்திரத்துல ஆறுற மாதிரி கொட்டி வச்சுக்கலாம்.
அடுத்தது ரசத்துக்கு முக்கியமான தேவை ஜீரகம். ஜீரகம் மூணு பங்கு. இதையும் கருகாத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம வறுபடுறதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ளேம் ஏத்துறது குறைக்கிறதுன்னு பார்த்து அந்த பார்த்து நம்ம செஞ்சுக்கலாம். அடுத்தபடியாக ஜீரகத்துக்கு அப்புறம் மிளகு ஒரு பங்கு. இது ஏன் ஒரு பங்குன்னா இது நல்லா காரமா இருக்கும், அதனால நம்ம இதை வந்து ஒரு பங்கு சேர்த்துக்கலாம். தெரியுதுன்னா ஒன்று ரெண்டு வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த லேசாக வெடிக்க ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக நின்னுங்க, மேலே தெறிக்காம. இப்போ மிளகு நல்லா வறுத்துருச்சு. இப்போ இதை நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தபடியாக நம்ம கடலை பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ கலர் பாருங்க, நல்லா மஞ்சள் கலர்ல இருக்கு. இது வறுத்ததுக்கு அப்புறம் லேசாக கலர் மாறும், அதுதான் பதம். அப்போ எடுத்துடலாம். இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுத்துருச்சு. இதை வேற பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்படியாக நம்ம உளுந்த மரு உளுந்த பருப்பை வறுத்துக்கலாம். இப்போ உளுந்த பருப்பும் நல்லா வறு வறுத்தாச்சு, நல்லா வாசம் வருது. இதை வேற அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அடுத்தபடியாக அரை பங்கு வெந்தயம். வெந்தயம் ஏன் அரை பங்கு சேர்த்துறோம்னா இதுல கசப்பு தன்மை இருக்கு, அதனால குழந்தைங்க சில பேருக்கு அது பிடிக்காது. அதனால நம்ம அரை பங்கு சேர்த்தணும்னா அது அதிகமா அதிகப்படியா வெளிப்படாது. வெந்தயம் லேசாக கலர் மாறிடுச்சு, இது வறு வறுபட்டுருச்சு. இப்போ இதை ஆற வைக்கிறதுக்கு மாற்றிடலாம். அடுத்தபடியாக நம்ம மிளகா. இப்போ நம்ம ஒரு மாசத்துக்கு ரசப்படி அரைக்கிறோம் அப்படிங்கும்போது நம்ம தேவையான அளவு காரம் எப்படி வச்சுக்கலாம்னா, ஒரு நாளைக்கு ஒரு மிளகா வீதம் வச்சுக்கிட்டோம்னா முப்பது நாளைக்கு முப்பது மிளகா வச்சுக்கலாம். கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க என்ன பண்ணலாம்னா ஒரு நாளைக்கு ரெண்டு மிளகா வீதம் ஒரு நாற்பது மிளகா ஐம்பது மிளகா வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு நாற்பது மிளகா அளவு இருக்கும். என்கிட்ட குண்டு மிளகா இருக்கிறதுனால இதை நான் சேர்த்துக்கிட்டேன். நீ நீல மிளகாயும் இதில் ஏதோ ஒரு மிளகா சேர்த்திக்கலாம். அவங்கவுங்க வீட்டில் இருக்கிற மிளகாயை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம வந்து மிளகா வறுக்கும் போது மட்டும் நம்ம வந்து விளக்கெண்ணெய் சேர்த்திக்கலாம்.
நம்ம ஏன் மிளகாய்க்கு விளக்கெண்ணெய் சேர்த்துறோம் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு மாசத்துக்கு தேவையான ரசப்பொடி அரைக்கிறோம். இதில் பூச்சிகள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா அதில் விளக்கெண்ணெய் சேர்த்தணும்னா பூச்சி வர பூச்சிகள் வராது. கிராமத்தில் அப்படி தான் வறுப்பாங்க. மிளகா வறுக்கும்போது விளக்கெண்ணெய் சேர்த்துவாங்க. வச்சு மிளகாயோட கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம கடைசியாக இந்த பெருங்காயத்தை மிதமான சூட்டில் லேசாக வறுத்து எடுத்துக்கலாம். கட்டி பெருங்காயம் எங்கள் வீட்டில் இருந்தது, அதனால் எடுத்துட்டேன். இதுக்கு பதிலாக தூள் பெருங்காயமும் சேர்த்திக்கலாம். பெருங்காயம் முக்கியம் இல்லை, முக்கியம் தேவைப்படுறவங்க சேர்த்திக்கலாம். பெருங்காயம் வறுபட்டாச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ ரசத்துக்கு தேவையான எட்டு பொருட்களும் வறுத்தாச்சு. நாலு பங்கு கொத்தமல்லி, மூணு பங்கு ஜீரகம், ஒரு பங்கு மிளகு, ஒரு பங்கு கடலைப்பருப்பு, ஒரு பங்கு உளுந்தம்பருப்பு, அரை பங்கு வெந்தயம், கொஞ்சோண்டு பெருங்காயம், தேவைக்கேற்ப மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தி சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தோம்னா ரசப்பொடி தயாராயிரும். நம்ம வைக்க போகிற மூலிகை ரசத்துக்கு இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், நல்ல சுவையாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க.
வறுத்த பொருட்கள்லாம்.
ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை மிக்சியில் மாற்றி அரைக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு மிளகா போட்டுக்கலாம். ஏன்னா மிளகா கொஞ்சம் தோல் தோலாக அரையும். அதை போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கிட்டு அப்புறம் மற்ற பொருட்களை அதில் சேர்த்திக்கலாம். இப்போ மிளகா கொஞ்சம் அரைஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம அதில் மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்திக்கலாம். இதை ஒரு ஆற வைக்கிற மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு மாதத்துக்கு தேவையான ரசப்பொடி தயாராகிடுச்சு. ஒரு வீட்டில் நாலு பேர் அஞ்சு பேர் இருக்கிறவங்களுக்கு இந்த ரசப்பொடி ஒரு மாதத்துக்கு மேலேயே வரும். இதை விட அளவு கம்மியாக வேணுங்கிறவங்க நான் சொன்ன அளவில் ரசத்துக்கு சுவையை தரும் ரசப்பொடி தயாராயிருச்சு. ஒரு மாதத்துக்கு தேவையான ரசப்பொடி. இந்த ரசப்பொடி வீட்டில் நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது தயார் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம அவசரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் ரசம் வைக்கும்போது நம்ம ஜீரகம், மிளகு மற்ற பொருட்கள்லாம் தொழவி அரைக்கணுன்ற அவசியம் இல்லை. இதில் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ரசத்துக்கு தேவையான அளவு எடுத்து போட்டோம்னா சீக்கிரமாக ரசம் வச்சு முடிச்சிடலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததற்கு நன்றி. எங்களோட ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.